சிந்து வீட்டுக்கு வந்ததும் சிவா கிட்ட பேசுறாங்க. டாக்டரே என்னால முடியல. இதுக்கு மேல என்னால இத மறைச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நான் அன்னபூர்ணி அத்தை கிட்ட போயிட்டு சொல்லிடுறேன். அவங்க என்ன முடிவெடுத்து என்ன எனக்கு தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல. நான் அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் டாக்டரே. ப்ளீஸ் டாக்டரே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சிவா கிட்ட சொல்றாங்க. உடனே சிவா இருந்துட்டு, வேண்டாம் சிந்து, நீ இப்போதைக்கு சொல்றது அவ்வளவா நல்லது இல்ல. உன் மேல அ பெரியம்மா அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தியா, சுல்லான் மேல சத்தியம் பண்ணி எல்லாரும் சொல்ல சொல்லும்போது கூட பெரியம்மா நீ சத்தியம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? உன் மேல பெரியம்மா அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சிவா. இதை கேட்டுட்டு சிந்து இருந்துட்டு, அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களே, அந்த நம்பிக்கையை நான் பாழாக்கிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த உண்மையெல்லாம் அத்தைகிட்ட சொல்லிடுறேன் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. அப்படி நீ சொன்னனா என்னென்ன நடக்கும்? உங்க அப்பாவும் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, இன்னொரு பக்கம் அன்னபூர்ணி பெரியம்மா, இதெல்லாம் தேவையா சிந்து? வேண்டாம் சிந்து, என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, முடியல டாக்டரே, என்னாலதானே எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, இப்போ உனக்கு தோணி இருக்க கூடாது, இந்த தப்பை பண்ணும்போது உனக்கு தோணி இருந்திருக்கணும், இந்த தப்புனால என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்திருக்கணும், தப்பு பண்ணதெல்லாம் பண்ணிட்டேன், அதுக்கான தண்டனையும் நீ அனுபவிச்சுதான் ஆகணும், ஆனா காலம் என்ன முடிவெடுக்குதோ அதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே சிந்து அழுகுறாங்க. உடனே நீ வேணா என்னை கொன்று டாக்டரே, இனிமேலும் என்னால உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, எதுக்கு சிந்து இப்படி முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசாத சிந்து, என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.